Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட பாருங்க, அழகான ஒரு வார்த்தை உங்களுக்காக ஆண்டவர் கொடுக்கிறார். யோவான் பதினான்காம் அதிகாரத்துல இருபத்தி ஏழாம் வசனத்தை பைபிள்ல வாசிக்கிற கவனிச்சு பாருங்க. சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. இந்த உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து என்ன செய்யறாரு அப்படின்னா, முதல் காரியம் மகதலேனா மரியாளுக்கு காட்சியளித்தாருங்கிறத நேத்துக்கு இருந்து பார்த்தோம். அடுத்தது யாருக்கு காட்சி காட்சி கொடுக்கிறார் அப்படின்னா, அதே வாரத்தின் முதல் நாளாகிய சாயந்தர நேரத்துல கூடவே அந்த சீஷர்கள் எல்லாரும் ஒரு ரூம்குள்ள அடைஞ்சிருக்கிறாங்க. யோவான் இருபதாம் அதிகாரத்துல பத்தொன்பதாம் வசனத்தை வாசிச்சு பாருங்க. எல்லாரும் ஒரு ரூம்குள்ள அடைஞ்சிருக்கிறாங்க, பயந்து புலம்பி கொண்டு இருக்கிறாங்க. நாளை தினத்தை குறிச்சு கவலை, பயம், சமாதான குலைச்சல் ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு, அப்படிப்பட்ட சீஷர்களுக்கு என்ன செய்யறார் ஆண்டவர்? பூட்டி இருக்கிற கதவுக்குள்ள நுழைந்து உங்களுக்கு சமாதானம் அப்படின்னு சொல்லி வார்த்தை சொல்லுகிறார். அங்க எல்லாரும் அந்த காரியங்களை பார்க்கும்போது, இயேசு கிறிஸ்துவை பார்க்கும்போது, அவருடைய வார்த்தையை கேட்கும் போது சமாதானம் அடைகிறார்கள். எனக்கு பிரியமான ஜனமே, இரண்டாவது முறை இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்தோன்னு காட்சியளித்திருக்கிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை சமாதானம் இல்லாம இருக்கிறீங்களா? எனக்கு எதுலையுமே சமாதானம் இல்லைங்க, எடுத்து வைக்கிற எல்லா காரியத்திலையும் தோல்வி, எல்லா காரியத்திலையும் பிரச்சனை, எனக்கு சமாதானமே இல்லை, தூங்கும் போதும் சமாதானம் இல்லை, இதோ நான் மாத்திரையை போட்டாதான் எனக்கு தூக்கம் வருது, அப்படி அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில நீங்க இருக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்து இன்னைக்கு உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க விரும்புகிறார். உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, அவருடைய சமாதானம் மெய்யான சமாதானமாயிருக்கும். அன்னைக்கு இருக்கிற சீஷர்களை பாருங்க, அதாவது கூடவே இருந்தாங்க. ஏசப்பா அற்புதங்கள் அதிசயங்களை செய்யும் போது கூடவே இருந்தாங்க. அற்புதங்கள் அதாவது சாதாரண அற்புதங்கள் அல்ல, கண் பார்வை இல்லாத மனுஷனை பார்க்க தேவன் கிருபை தந்தார் இல்லையா? முடவனை நடக்க செய்தார். எவ்வளவு பெரிய அற்புதம்! அதையெல்லாம் பார்த்து பார்த்து வளர்ந்த இந்த மூன்றரை வருஷம் சீஷர்கள் கடைசியில இயேசு கிறிஸ்துவ சிலுவையில அடிச்சு துன்புறுத்தும் போது, சிலுவையில அப்படியே ஆணிகளால கடாவப்பட்டு தொங்க விடும் போது என்னாச்சு? அழுது புலம்பிட்டாங்க, அப்படியே கலங்கி போயிட்டாங்க. அற்புதங்களை செய்தவர், அதிசயங்களை செய்தவருக்கு இந்த நிலைமை அப்படின்னா, கூடவே நம்ம இருந்தோமே, நமக்கு என்ன நிலைமையோன்னு சொல்லி அத்தனை பேரும் பயந்து நடுங்கி, குறிப்பா நாளைய தினத்தை குறிச்சும் பயங்கரமான ஒரு பயம். நான் என்ன செய்வேன், என் பிள்ளை என்ன செய்வேன், என் மனைவி நான் என்ன செய்வேன்னு சொல்லி தன்னைத்தனியா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த ஒரு ரூம்குள்ள அடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறாங்க. ஏதோ யாருக்கும் தெரியாம நம்ம உள்ளேயே உட்கார்ந்துக்கலாம், நம்மளை நம்மளையும் பிடிச்சி சிலுவையில் அரைஞ்சிருவாங்களோன்னு சொல்லி. அப்படிப்பட்ட பயம் நிறைந்த வாழ்வில தான் இயேசு கிறிஸ்து உள்ள நுழைஞ்சு உங்களுக்கு சமாதானம்னு சொல்லி வார்த்தைகளால் அவர்களை தேற்றுகிறார். இன்னைக்கு அதே போலதான் எனக்கு பிரியமான ஜனமே, இன்னைக்கு உங்க வாழ்க்கையிலையும் இதே போல ஒரு சமாதான குறைவு காணப்படலாம். இந்த மாதிரியே சமாதானம் இல்லாம நீங்க இருக்கலாம். இன்னைக்கு இயேசப்பா உங்களை தேடி வந்திருக்கிறார் இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கு சமாதானம். அப்ப எப்படி சமாதானத்தை நம்ம உறுதிப்படுத்திக் கொள்ளலாம்னா, நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம், பைபிள் எடுத்து நீங்க வாசிச்சாலே போதும். நீங்க அங்க போகணும் இங்க போகணும்லாம் கிடையாது. வேதாகமத்தை எடுத்து நல்லா உட்கார்ந்து பைபிள் வாசிங்க. என்னால முடியல பிரதர், திறந்து வச்சாலே இல்ல சும்மா உட்கார்ந்தாலே எனக்கு நினைவுல போராட்டம் வருது அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா தொடர்ச்சியா நீங்க பைபிளை வாசிக்க முயற்சி செய்யுங்க. ஸ்தோத்திரம் மட்டும் பண்ணுங்க. ஏசப்பா இந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம், இக்கட்டான சூழ்நிலைக்காக ஸ்தோத்திரம், ஆபத்தான காலத்துக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். முடியாது, ஆனா ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்க. நீங்க ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்து இந்த பைபிளை வாசிக்க வாசிக்க இந்த வசனம் உங்களை சமாதானப்படுத்தும். வேற எந்த ஒரு பாஸ்டரும் ஊழியக்காரங்களும் உங்களை சமாதானப்படுத்த முடியாது. அதெல்லாம் நிலையில்லாத ஒரு சமாதானம். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நான் கொடுக்குறதா நிலையான சமாதானம். சீஷர்களுக்கு இயேசு சொன்ன வார்த்தை தாங்க நிலையான சமாதானத்தை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா கர்த்தர் அபரிவிதமாய் ஆசீர்வதித்தார். அவர்களைப் போலவே நம்மையும் ஆசீர்வதிக்க இந்த இயேசு உயிரோடு கூட எழும்பியிருக்கிறார். ஒப்பு கொடுக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, நீர் எங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கவே ஆண்டவரே உயிரோடு கூட எழும்பியிருக்கிறீர். இன்னைக்கு சமாதானத்தை இழந்து தவிக்கிற உம்முடைய ஜனங்களை கண்ணோக்கி பாரும் சுவாமி. ஆண்டவரே, வியாதி நிமித்தம், பலவீனத்தின் நிமித்தம், குழப்பத்தின் நிமித்தம் சமாதானத்தை இழந்து நிற்கிறவர்களை தொடும் இயேசுவின் நாமத்தில். இன்னைக்கு யாரெல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணி இந்த வேத புஸ்தகத்தை எடுத்து வாசிக்கிறார்களோ அவர்களுக்கு சமாதானத்தை தந்து சீஷர்களை தேற்றுவது போல இதோ உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களையும் தேற்றுவீராக. தொடர்ந்து ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க, பைபிளை வாசிங்க. இந்த உயிர்த்தெழுந்த இயேசு உங்களையும் என்னையும் ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. God bless you.